Hi friends, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பீதாம்பரி லிக்விட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல்க்கு ஒரு மெஷர்மெண்ட்டை நான் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே. S L S liquid, acetic acid, citric acid, baking powder, G salt எடுத்துக்கோங்க. அதர்வைஸ் வீட்டில் இருக்கிற நார்மல் சால்ட்டே எடுத்துக்கோங்க. ஆர்ஓ வாட்டர், பெர்ஃப்யூம் நான் லெமன் எடுத்திருக்கேன். எனி ஃப்ளேவர் நீங்கள் எடுத்துக்கலாம். பெர்ஃப்யூம் வந்து ஆப்ஷன் தான், தேவைன்னு சேர்த்துக்கோங்க. கலர் ரோஸ் ஆப்ஷன் தான், தேவைன்னு சேர்த்துக்கோங்க. எம்டி பாட்டில், மெஷர்மெண்ட் கப், இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கரண்டி ஒன்று எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் சிட்ரிக் ஆசிட் எடுத்துக்கோங்க. பேக்கிங் பவுடர் பத்து கிராம் எடுத்துக்கோங்க. ஜி சால்ட் அல்லது நார்மல் சால்ட் இருபது கிராம் எடுத்துக்கோங்க. எஸ்யூஎல்எஸ் லிக்விட் மெஷர்மெண்ட் கப்பில் ஒன் டுவெண்ட்டி எம்எல் எடுத்துக்கோங்க. அதை பவுலில் ஊற்றிக்கோங்க. மெஷர்மெண்ட் கப்பில் அசிட்டிக் ஆசிட் ஃபிஃப்டி எம்எல் எடுத்துக்கோங்க. ஃபிஃப்டி எம்எல் அசிட்டிக் ஆசிட்டை பவுலில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எஸ்யூஎல்எஸ் லிக்விட்டும் அசிட்டிக் ஆசிட்டும் நல்லா மிக்ஸ் ஆகணும். Fifty gram citric acid add பண்ணிக்கோங்க. பேக்கிங் பவுடர் பத்து கிராமை ஆட் பண்ணிக்கோங்க. G salt otherwise normal salt இருபது கிராம் அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
இது லிக்விட் மாதிரி வர்றதுக்கு இந்த மெஷர்மெண்ட்டு. உங்களுக்கு ஜெல் டைப்பில் வேணும்னா எஸ்யூஎல்எஸ் லிக்விட் அப்படியே டபுளாக நீங்கள் ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. Citric acid, G salt, baking powder எல்லாம் கரையணும். R O water two fifty M L add பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும். ஆர்ஓ வாட்டர் ஒரு எயிட்டி எம்எல் சேர்த்துக்கோங்க. டோட்டலாக த்ரீ தேர்ட்டி எம்எல். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. பீதாம்பரி லிக்விட் இப்போ ரெடி. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கலர் ரோஸ் வந்து five M L to ten M L சேர்த்துக்கலாம். நான் டென் எம்எல் சேர்த்துக்கிறேன், டார்க்காக வேணுன்றதுக்காக. நீங்கள் ஃபைவ் எம்எல் சேர்த்துக்கிட்டால் போதும். சிட்ரிக் ஆசிட் வந்து பிசுபிசுப்பு தன்மையை போக்கும். பேக்கிங் சோடா வந்து விடாப்பிடியான அழுக்கை போக்கும். ஜி சால்ட்டு வந்து லிக்விட்டை வந்து திக்காக்கிறதுக்காக நம்ம சேர்க்குறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. இருபத்தி நாலு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆன பிறகு சென்ட்டு வந்து லெமன் வந்து நான் டென் எம்எல் ஆட் பண்ணுறேன். இது ஆப்ஷன் தான், தேவைன்னா சேர்த்துக்கோங்க. அதில் ஊற்றிக்கோங்க பவுலில். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாட்டிலில் ஃபில் பண்ண வேண்டியதான். Pitambari liquid ready. Five hundred M L Pitambari லிக்விட்க்குரிய formula: citric acid fifty gram, acetic acid fifty M L, S L S liquid one twenty M L, R O water three thirty M L, perfume ten M L, baking powder ten gram, rose colour five M L to ten M L, G salt twenty gram. பாட்டிலில் ஃபில் பண்ணியாச்சு. Pitambari liquid ready. Pitambar liquid product செஞ்சு பாருங்கள், கமெண்ட் கொடுங்க. இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற நோட்டீஸ் பெல்லை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.